ஏ மச்சான், நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சி எழுபத்தொம்போது வருஷம் ஆச்சான்டா.
இப்போ அதுக்கு என்ன செய்ய சொல்கிற நண்பா?
ஷே.
ஒரு கூமாப்பட்டி வாங்க, சொர்க்க பூமிங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணா.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கதுவா மாவட்டத்தில் எட்டு வயது சிறுமி கடந்த ஜனவரி பத்தாம் தேதி காணாமல் போனாள்.
மச்சி இங்கே பாரு,
காணாமல் போய் ஒரு வாரத்திற்கு பிறகு ரசனா வனப்பகுதியில் இருந்து சிறுமியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் ஒரு சிறுவன் உட்பட எட்டு பேர்.
எழுபத்தொம்போது வருஷம் ஆச்சு சுதந்திரம் கிடச்சி, அப்படி தானே சொன்னேன்?
ஆமாம் மச்சான்.
நமக்கு கிடைச்சதெல்லாம் சுதந்திரமா?
ஆமாம் மச்சான், நீ சொல்கிறதும் சரிதான்டா. பெற்றவங்க பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டு அவ்வளோ யோசிக்கிறாங்க. வெளியே போன நம்ம பொண்ணு பாதுகாப்பாக வீட்டுக்கு வருமா வராதான் அவ்வளோ பயப்படுறாங்க. வயசு வித்தியாசம் கூட பார்க்காம அவ்வளோ கொடுமை நடக்கு. அப்படி நடக்கிற குற்றத்துக்கு கடுமையான தண்டனைகள் இல்லை அங்கே. பெற்றவங்களும் பிள்ளைகளை எவ்வளோ தான் பாதுகாக்க முடியும்?
ஆமாடா, நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
சரி வா மச்சான், கேண்டீன் போயிட்டு வரலாம். நம்ம நாட்டில் யாருமே சுதந்திரமாகவே இல்லை. நம்ம நாட்டுக்கு கிடைச்சது சுதந்திரமா?
இவன் என்னடா காலேஜ் வராமல் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கான்?
வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும், வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே.
ஏலே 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 மேம் வந்துட்டாங்களா? ஃபோனை உள்ள வைங்களே.
நான் ஆஃபீஸ் ரூம் வர போயிட்டு வரேன். நீங்கள் டென் மினிட்ஸ் மொபைல் யூஸ் பண்ணாமல் எல்லோரும் சைலண்ட்டாக இருங்க.
நதியோடு.
டேய்.
கீழ் புகார் கொடுத்த நிக்கிதா முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளித்தது தெரிய வந்திருக்கிறது. தனது காரிலிருந்து அஜித்குமார் நகை திருடியதாக நிக்கிதா புகார் அளித்திருந்த நிலையில் அந்த புகாரே பொய்யாக இருக்கலாம் என சிபிஐ விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோயிலிலிருந்து நிக்கிதாவின் கார் வேறு எங்குமே செல்லாத நிலையில் நிக்கிதா அஜித்குமார் மீது கொடுத்த புகார் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. மேலும் நிக்கிதாவின்
எவனோ ஒருத்தன் அவன் அதிகாரத்தையும் பணத்திமிரையும் பயன்படுத்தி ஒரு அப்பாவி பையன் மேலே கேஸ் கொடுத்து அவன் நகையை திருடினானா இல்லையான்னு தெரியாமலேயே போலீஸ் அவனை உள்ளே வச்சு அடிச்சே கொன்றுருக்கான். என்னெல்லாம் நடக்கு பாரு, நாட்டுக்கு சுதந்திரம் வர. ம்.
இந்த மாதிரி தான் பல பிரச்சனை நம்ம நாட்டில் ஜாதியாலே நடக்குது. இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் கவின்னு ஒருத்தர் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணார். அந்த பொண்ணை அவர் ரொம்ப லவ் பண்ணுச்சு. அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதினால அவர் லவ் பண்ண பொண்ணோட தம்பி போய் அவரை வெட்டி கொன்னுட்டான்.
இந்த மாதிரி தான் பல பிரச்சனை ஜாதியாலே நடந்துக்கிட்டு இருக்கு.
சுதந்திரம் கிடைச்சும் கிடைக்காத மாதிரி தான்டா இருக்கு. இன்னும் பணக்காரன் ஏழை ஏற்று தாழ்வுன்னு வேறுபாடாக தான்டா இருக்கு. இதெல்லாம் எப்போ மாறுதோ அப்பதான் நமக்கு முழுமையான சுதந்திரமே.
நியூஸு, சோசியல் மீடியான்னு கூட எவ்வளவோ ட்ரெண்டிங் ஆச்சு. ரெண்டு நாள், ரெண்டே நாள் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
டே ஏன்டா எனக்கு மட்டுமே சாதி, கொலை, பாலியல் வன்கொடுமை இதே சம்மந்தப்பட்ட வீடியோ வருது?
என்னடா? நம்ம மொபைல் அல்கோரிதம் அந்த மாதிரி, அதனால தான் அப்படிப்பட்ட வீடியோ வருது. நம்ம சோசியல் மீடியா அல்கோரிதம் அந்த மாதிரி. நாளைக்கு ஒரு பண்டிகைன்னு வையேன், அது சம்மந்தப்பட்ட வீடியோவாக இன்றைக்கே மொபைலில் வரும்.
டேய், இப்போ தானே சொன்னேன் மொபைல் யூஸ் பண்ணாதீங்கன்னு.
முக்கிய செய்திகள்.
பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் சென்னையையே அதிர வைத்திருக்கும் நிலையில்
ஏன்டா எனக்கு மட்டுமே சாதி, கொலை, பாலியல் வன்கொடுமை?
நம்ம நாட்டில் யாருமே சுதந்திரமாகவே இல்லை. நம்ம நாட்டுக்கு எப்படி சுதந்திரமா?
ஏன்னா நாளைக்கு சுதந்திர தினம்லா, அதனால இன்னைக்கே அது சம்மந்தப்பட்ட வீடியோ வருது. மொபைலுக்கு கூட தெரியுதுடா நாடு எப்படி இருக்குன்னு. இப்போ நாட்டுக்கு தெரிய போதோ இங்கே மேல் ஜாதி கீழ் ஜாதி பணக்காரன் ஏழைன்ற வேறுபாடு மாறுதோ அப்பந்தான் உண்மையான சுதந்திரமே. சரி வாடா போவோம்.
என்ன சுதந்திரமோ?
சுதந்திரம் எண்களால் மட்டுமே அளவிடப்படுவதில்லை. அரசியல், சமூக, பொருளாதாரம், கல்வி எதிலும் சமத்துவம் கிடைக்கும் போதுதான் அது உண்மையான சுதந்திரம்.